Edappadi Palaniswami அவர்கள் மெகா கூட்டணி கட்டமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன்னு போன எலெக்ஷன்லயும் சொன்னாரு, இந்த எலெக்ஷன்லயும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. வரும் அப்படின்றாரு. எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
வரவே வராது. எப்படி வரும் மெகா கூட்டணி? யார் இருக்கா அவர் கூட?
ம்.
இந்த கூட்டணியும் கீழே ஜெல்லாவில், AIADMK கூட்டம் இன்னும் ஜெல்லாவில்.
இன்னும் ஜெல்லாவலியா? ஜெல்லாகிறதுக்கு தானே இவ்வளவு ரொம்ப நாள் முன்னாடியே கூட்டணி வச்சாங்க.
அவ்வளோ பண்ணுறாரு, கூட்டம் வருது, நான் மறுக்கலை. காசு கொடுத்து கூட்டின்னு வராங்கன்னாலும் கூட்டம் வருது. திமுக மேலே இருக்க வெறுப்பில் வருது. அடுத்த எட்டு மாதங்களில் வந்து இன்னும் திமுக பெரிய தவறுகளை பண்ணுச்சுன்னா ஒரு கூட்டம் கூடலாம். ஜெயிக்க முடியுமா? ஒரு பக்கம் ஓபிஎஸும் தினகரனும் உடைக்கிறாங்க. தினகரனை உள்ள அலைன்ஸில் வச்சுக்கிட்டாருன்னா கூட தப்பிப்பார். OPS இழுக்கலைன்னா ஓரளவா சேதாரம் இருக்கும். OPS ஜெயிக்க முடியாது, சேதாரத்தை உண்டு பண்ணுவார். இன்னைக்கு அந்த கூட்டணியில் யார் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்களேன்.
பாஜக இருக்கு.
வேற யாருமே இல்லையா சார். பாமக இன்னைக்கு அவங்க பிரச்சனை இல்லை, அப்பாவும் பிள்ளையும் சண்டையில அது சந்தி சிரிக்குது. இனிமேல் அதில் ஒரு ஃபேக்ஷன் இவர்கிட்ட வந்தாலும் இவருக்கு ஒன்றும் பெரிய லாபம் இருக்க போறதில்ல. அன்புமணியும் அதிமுகவோட வரதுல பெரிய ஆர்வம் காட்டலன்றாங்க. ramadoss திமுகவோட போறதுல உறுதியா இருக்காரு. அநேகமா பாமக இவங்களோட இல்லை. அப்படி இருந்தாலும் பெரிய லாபம் இவங்களுக்கு இல்லை. உடஞ்ச பாமகவால் இவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. மற்றதெல்லாம் வந்து லெட்டர் பேட் பார்ட்டிஸ். யார் இருக்கா அவர் கூட? இதுல விஜய் ஃபேக்டர் வேற வருதுங்க. செந்தில் பாலாஜி மற்றும் செங்கோட்டையன் இவர்கள் எடுத்த சர்வேக்களின்படி பார்த்தீங்கன்னா வந்து கொங்கு மண்டலத்திலேயே AIADMK பாஜக கூட்டணி மிகப்பெரிய சரிவை சந்திக்கிறது. கிட்டத்தட்ட இருபது சதவீதத்திற்கு மேலே அங்கே விஜய்க்கு வாக்குகள் AIADMK கூட்டணியிலிருந்து போகின்றன. விஜயோடைய வருகை AIADMK பாஜக கூட்டணியில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. ஆகவே விஜயால edappadi க்கு மேலும் நெருக்கடி முற்றிக் கொண்டிருக்கிறது. சார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாலு முனை போட்டியில திமுக வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. AIADMK படுதோல்வியை சந்திக்கும். அந்த படுதோல்விக்கு edappadi தான் காரணமாக இருப்பார். ஒன்றுபட்ட அதிமுக வந்ததுன்னா அதை வெற்றி பெறுவது திமுகவுக்கு மிக கடினம், நாலு முனை போட்டியாக இருந்தாலும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாமல் இப்ப இருக்க நிலைமை இருந்ததுன்னா, அதுவும் இவங்களை கூட எந்த கட்சியுமே இல்லை, ஒரே கடைசி கட்சியா இருந்த பாமகவும் சதுரி கிடக்குதுன்னா அதிமுகவின் தோல்வி தவிர்க்க முடியாதது. ஸ்டாலின் இரண்டாவது முறையாக பதவி ஏற்பதை யாராலும் தடுக்க